அமெரிக்காவில் ட்ரம்போட ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து அங்கே ஒரு பெரிய பரபரப்பு சூழல் நிலவுது. இந்த ஒரு வார காலமாக அங்கே சட்டவிரோதமாக குடியேறிய அந்த நபர்களை எல்லாம் நம்ம நாடு கடத்த போகிறோம் அப்படிங்கிற அந்த உத்தரவின் அடிப்படையில் ரொம்ப காரசாரமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல எழு ஏழு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் அங்க சட்டவிரோதமாக அங்க வந்து குடியேறி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை நான் நமக்கு வந்திருக்கு. இப்போ நான் ஏன் சிரிச்சேன் அப்படின்னா, அந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு, அந்த ட்ரம்போட தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஐயா Modi போயிருந்தார். அங்க போய் இந்த இந்த ஏழு லட்சம் சில சொச்சமெல்லாம் இருக்குதுல்ல, இவங்க இதுல எல்லாரும் நிறைய ஆட்களை சந்திச்சு ஓட்டு போட வச்சாரு. இவங்கெல்லாம் யாருக்கடா ஓட்டு போட்டாங்கன்னா அந்த ட்ரம்புக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இப்ப அந்த ட்ரம்பு தான் ஏழு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் இந்தியர்களை நாங்க களை எடுக்க போறோம், அமெரிக்கா இந்தியர்களை திருப்பி அனுப்புகிறது அப்படின்னு. சரி, அதனால என்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்னு பார்த்தா பொருளாதார நெருக்கடிக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய அச்சத்தை வந்து இங்க இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்களும் சமூகம் சார்ந்து இயங்கக்கூடிய நிறுவனங்களும் அச்சத்தை தெரிவிக்கிறாங்க. இந்த மக்கள் அந்த சட்டவிரோதமாக குடியேறினாங்கல்ல, அந்த மக்கள் இந்தியா வந்தாங்கன்னா இங்க என்னென்னலாம் பிரச்சனை நடக்கும் அல்லது அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அது என்னவெல்லாம் மாறும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெளிவா பேசலாம் வாங்க. இது makkal paarvai, மக்களுக்கான பார்வை. அமெரிக்கா திருப்பி அனுப்பக்கூடிய இந்தியர்கள் இருக்கிறாங்கல்ல, அமெரிக்காவில் சட்ட விரோதமாக தங்கியிருந்து ஒரு நூத்தி நாலு இந்தியர்கள், ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா ஒரு இருநூத்தி மூணு அந்த இந்தியர்கள் நாங்கள் அனுப்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா வந்து இறங்குனது எவ்வளோன்னு பார்த்தா ஒரு நூத்தி நாலு இந்தியர்கள் அந்த நாட்டு இராணுவ விமானத்துல பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமிர்தரச நேற்று நேற்றுக்கு முன்ன நாள் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. எப்படி அனுப்பியிருக்கிறாங்கன்னா கைகளில் விலங்கு போட்டு கொத்தடிமைகள் போல அனுப்பியிருக்கிறாங்க. இது அங்க அரசும் இராணுவமும் வேடிக்கை பார்த்து தான் இருந்திருக்குது. இந்திய ஆட்சியாளர்கள் என்னத்தை வாயில் வச்சிருக்காங்க நமக்கு தெரியவே தெரியாது. இல்ல, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக ஏழு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் உள்ளதாக கூறப்படக்கூடிய நிலையில அவர்கள் திருப்பி அனுப்பினால் நம் நாட்டுல மிகப்பெரிய சமூகம் பொருளாதார நெருக்கடிக்கு மிகப்பெரிய சிக்கல் வரும். வந்தாங்கன்னா பொருளாதார ரீதியாக சமூக கட்டமைப்பு ரீதியாக மிகப்பெரிய பாதிப்பு வரும். ஏன்னா அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறவர்கள்ல மொத இடத்துல யாரு இருக்காங்க தெரியுமா? வட அமெரிக்க நாடான மெக்சிகோவை சேர்ந்தவர்கள் தான். இரண்டாவது இடத்துல யார் இருக்கிறாங்கன்னா மத்திய அமெரிக்க நாடான எல் சால்வடோர் அப்படிங்கிற அந்த ஊர் இருக்கு. மூன்றாவது இடத்துல நம்ம பாரத தாயின் புதல்வன் நரேந்திர Modi பிரதமராக இருக்கக்கூடிய நாடு இந்தியா மூணாவது இடத்துல இருக்கு. அமெரிக்காவில் குறைஞ்சபட்சங்க ஏழு புள்ளி, அது ஏன்னா அதிகபட்சம் சொல்ல, அதிகபட்சம் எவ்வளவு போகும்னு தெரியாது. அது சட்ட ரீதியாக அங்கே குடியாம தப்பு தான், நம்ம அதுல மறுக்க முடியாது.
அவங்க அரசாங்கம் சொல்லுது கணக்கெடுப்புல குறைந்தது ஏழு புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோதமாக தங்கியுள்ளதாக வாஷிங்டன் டிசியை தலைமையாக வைத்து செயல்படக்கூடிய பியூ எனப்படக்கூடிய சிந்தனை குழாம் நடத்திய ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அது முதல்ல அதை நம்ம வருத்தம் தெரிவிக்கிறோம். எந்த நாடாக இருந்தாலும் சட்ட ரீதியாக அங்கே போயிட்டு அங்கே அந்த நாட்டில் இருக்கிறதே அந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய துரோகம் தான், இது நம்ம மறுக்கல. இதுல முதல் கட்டமாக பதினெட்டாயிரம் பேர் அடங்கிய பட்டியலை உறுதி செய்வது அந்த அந்த அமெரிக்கா பதினெட்டாயிரம் பேரை உறுதி பெற்றிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்க. அவங்கள வந்து இந்தியாவுக்கு நாடு கடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இப்ப இப்ப நூத்தி நாலு பேர் வந்தாங்கல்ல, இந்த பதினெட்டாயிரம் பேர் உறுதிப்படுத்த உறுதிப்பட்ட நபர்களை நாடு கடத்துறதுக்காக கையில கால சங்கிலியை கட்டி நம்ம பாரத தாயின் மடியில கொண்டு வந்து போடுறதுக்காக அமெரிக்கா திட்டமிட்டிருக்கு. அதன்படி இந்தியாவை சேர்ந்த இருநூத்தி அஞ்சு பேர் முதற்கட்டமாக நம் நாட்டுக்கு திருப்பி அனுப்பப்படுவதாக அமெரிக்க அரசு சொல்லியிருந்தது. நம்ம பார்த்தோம். அந்த நாட்டு இராணுவத்துக்கு சொந்தமான மானசி பதினேழு, அது மானசி செவன்டி விமான வாயிலாக அவர்கள் வழி அனுப்பப்பட்டார்கள். எப்படி அனுப்பப்பட்டார்கள் நம்ம பார்த்தோம். கைகளை சங்கிலியால கட்டி ரொம்ப கேவலமான ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு விமானம் அதுல ரொம்ப அமைச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் முதல்ல மெக்சிகோல கொண்டு போயிட்டு அனுமதி இல்லாம விமானத்தை இறக்குனாங்க. இங்கெல்லாம் இறக்க முடியாத அனுமதி இல்லைன்னு மெக்சிகோ அங்க அரசு சொன்ன உடனே ட்ரம்ப் தடாலடியா நாங்கள் இருபத்தஞ்சு சதவீதம் பொருளாதார என்ன சொல்றது உங்களை இது பண்றோம் அதை போடுறோம்னு சொல்லிட்டு உடனே இதுக்கு பயந்த மெக்சிகோ சரி சரி அனுப்புங்க, கொஞ்சம் எங்க மக்களை வந்து நாகரிகமாக அழகா அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இங்க இறக்கிறாங்க. இங்க வக்கத்து கேடுகட்ட நாகரிகம் இல்லாத மக்களை பத்தி எந்த வகையான கவலையும் இல்லாத அரசு இருப்பதனால் அவங்க சங்கிலி கட்டி அனுப்புனதை பத்தி இங்க ஆட்சியாளர்களும் அரசும் எந்த வகையான வாயும் திறக்கல. இதுக்கப்புறம் அனுப்புறவங்களையும் ஒரு நல்லா அனுப்புங்க அப்படின்னு சொன்னதாக நாம கேள்விப்படல. திட்டமிட்டபடி பிப்ரவரி நாலாம் தேதி அதிகாலை மூணு மணிக்கு டெக்சாஸ் மாகாணத்திலிருந்து சான் அன்டோனியா விமான நிலையத்தில் விமான அந்த விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட அந்த விமானம் நேற்று காலை நேற்று காலைன்னா நேற்றுக்கு முந்தின நாள் காலையில், இப்போ நான் வீடியோ பேசிட்டு இருக்கல, இதுக்கு முந்தின நாள் காலையில எதிர்பார்ப்பை அந்த எதிர்பார்ப்பை மீறி ரொம்ப கேவலமான முறையில நம்ம யூகிக்க முடியாத அளவுல அந்த அந்த மக்களை அவங்க போய் சட்டவிரோதமாக குடியேறியது சட்டவிரோதம், சட்டப்படி குற்றம் அப்படின்னாலும் அவங்க நாடு கடத்தி அந்த நாட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த மாண்பு இருக்குல்ல, அந்த மாண்பை எல்லாம் அமெரிக்கா சுக்குநூறாக ஒடிச்சிருச்சு. காலதாமதமாக அந்த விமானம் வருது. அவங்க சொன்ன நேரம்ன்றது ஒன்று நாலாம் தேதி அதிகாலை மூணு மணிக்கு கொண்டு வரோம் இங்கே. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா மறுநாள் வந்துட்டு மதியம் ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு பஞ்சாப் மாநிலம் அமிர்தசர் உள்ள ஸ்ரீ குருஜி ராம்தாஜி சர்வதேச விமான நிலையத்துல வந்து இறக்கி விடுறாங்க. மொத்தம் இருநூத்தி அஞ்சு பேர் திருப்பி அனுப்புவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில நூத்தி நாலு பேர் மட்டுமே முதல் கட்டமாக அனுப்பியிருக்கிறாங்க. இதுல முப்பது பேர் பஞ்சாபை சேர்ந்தவங்க, ஹரியானா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க தலா முப்பத்தி மூணு பேர், மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலங்களில் இருந்து சென்ற தலா மூன்று பேரும், சண்டிகரை சேர்ந்த இரண்டு பேரும் அடங்கியிருக்கிறாங்க. பத்தொன்பது பெண்கள் சங்கிலி க கையில எல்லாம் க கட்டி அமைச்சாங்கல்ல, நம்ம ஏன் இவ்வளவு வருத்தப்பட்டு கொஞ்சம் கோபத்தோட சொன்னோம் அப்படின்னா, பதம் பத்தொன்பது பெண்கள் அதுல இருக்கிறாங்க. அந்த நூத்தி நாலு பேர்ல ம் நாலு வயது சிறுவன் ஒருத்தன் இருக்கிறான். அதுல மொத்தமா பதிமூன்று சிறுவர்கள் சிறார்கள் இருந்திருக்கிறாங்க. நாற்பத்தஞ்சு பேரு இருபத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்கள், சின்ன பசங்க. இவங்க எல்லாருக்கும் தான் கையில சங்கிலி, சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க பெண்கள் அப்படின்லாம் இல்லாம பாகுபாடே இல்லாம எல்லாருக்கும் சங்கிலி போட்டு தான் அமிர்தசரஸ் வந்து அந்த விமானத்தை இறக்கிருக்கு. அவங்க நாடு கடத்தப்படும் குற்றவாளிகள் என்பதனால இப்படி மோசமாக நடத்தப்பட்டதாக கூட வந்து அமெரிக்க அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. விமானத்தை நிலையத்துல அந்த அங்க குவிந்திருந்த பஞ்சாப் உள்ளிட்ட பல்வேறு மாநில மத்திய புலனாய்வு அமைப்புகள் திரும்பி வந்த எல்லார்கிட்டையும் விசாரிச்சு அவங்க கிட்ட எதனா குற்ற பின்னணி இருக்கா, இருக்கலாம். ஏன்னா அங்க சட்டவிரோதமா இருக்கிறாங்கன்னா அங்க ஒன்றும் பெருசா சேவை செய்ய போயிருக்க மாட்டாங்க. அங்க ஏதாவது சட்ட ரீதியான சிக்கல்கள் வர்றதுக்கோ அல்லது அங்க எதனா குற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமோ அப்படின்னு விசாரிச்சிருக்கிறாங்க. அதன் பின்னாடி பஞ்சாப் அரசோட உதவியோட அவங்க வந்து எல்லாரும் வந்து தங்களோட சொந்த ஊர்களுக்கு அனுப்பி அனுப்பி வைக்கப்பட்டதாக அரசு வட்டாரங்கள் சொல்லப்படுகிறது. ஆஹ் இந்துக்களுக்கு ஒரு பாதிப்புனா எங்க உசுரையும் கொடுத்து நாங்க களத்தில் நிற்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் வாய் திறக்கவில்லை. ஒருவேளை இந்த வந்த நூத்தி நாலு பேரும் இஸ்லாமியர்களா இருந்திருந்தா கொய்யோமியம் கூப்பாடு போட்டிருப்பாங்க. ஆஹ் பாத்தீங்களா, இந்த நாட்டை தான் அங்க பிடிச்சாங்கன்னா வேலை அமெரிக்காவையும் போய் இப்படி பண்ணியிருக்காங்க, அப்ப இவங்களை சங்கலில் போட்டு வந்தது சரிதான், இன்னும் சொல்ல போனா இவங்களை அங்கேயே சுட்டு கொண்டிருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. வாயே திறக்கல. ம் எந்த கட்சியும் இதை பத்தி பேசல. எந்த நான் சொல்றது வந்து இந்தியாவுக்கு இருக்கிற எந்த கட்சியும் பேசல. பொது உடைமை இயக்க சேர்ந்த இயக்கங்கள், இன்னும் சொல்ல போனா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், இந்த மாதிரி அமைப்புகள்ல அங்க ஒண்ணு இங்க ஒண்ணும் அப்படியே பரவலாக சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. செய்தித்தாள்கள்ல அப்படியே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணும் அப்படியே அப்படியே ஒன்று ரெண்டும் அப்படி செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இது ரொம்ப சென்சிட்டிவான மேட்ரு, ரொம்ப பேசக்கூடிய விஷயம், அரசியல் பொருளாதார சமூகம் சார்ந்த நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய த விஷயம். இதை பத்தி பேசாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பாரத நாட்டை தலை குப்புறப்படுக்க வைத்து நான் சொல்றது வேற ஏதாவது வாயில தான் வந்துட போகுது.
இவ்வளோ பேர் அங்கே இந்தியா அமெரிக்காவில் மாட்டியிருக்கான், அவன் சட்டவிரோதமாக வந்துட்டு போய் அனுப்புற எங்க நாட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம் சொல்ல வேண்டியதானே. அதாவது ஓட்டு கேட்க போனீங்களா அங்கே Modi ஜி சண்டே வந்து பாட்டி பஜார் வந்துட்டு என்ன ரோட் ஷோ காட்டினீங்கல்ல, அந்த ரோட் ஷோ இப்போ அமெரிக்காவில் காட்டினீங்கல்ல, நீங்கள் கேட்டதை நம்பி அங்கே ஓட்டு போட்டான்ல. இது என்ன கூத்து அப்படின்னா, அமெரிக்க வாழ் இந்தியர்களுக்கு அல்லது இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு Modi ஜி சொல்றாரு. அந்த Modi சொல்லி சொன்னா அதே மேடையில ஐயா ட்ரம்ப் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? சட்ட விரோதமாக குடியேறியவர்களுக்கு அல்லது இங்க இருக்கிறவர்களுக்கு நாடு கடத்தப்படுவார்கள், நாடு கடத்தப்படுவார்கள், நாடு கடத்தப்படுவார்கள், எந்த நாடாக இருந்தாலும் அப்படின்னே பதிவு பண்றார். ஆனா Modi யாற்றை யாரை வெற்றி பெற செய்திருக்கிறார்? ஐயா ட்ரம்பை. சரி, நம்ம ஒரு செய்தியை சொல்லலாம். இப்போ அந்த சட்டவிரோதமாக தங்கியவருக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களான்னா உறுதியாக இல்லை. ஒரு நாடு இருக்கு, ஒரு சட்டத்திட்டம் இருக்கு, அங்க ஒரு அரசமைப்பு இருக்கு, அதன் அடிப்படையில் தான் அந்த மக்கள் இருக்கணும், சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும், என்ன அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அந்த ரூல்ஸுக்கு எதிராக, சட்டத்திட்டங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னா உண்மையாக அந்த நாட்டுக்கு விரோதமானவர்கள் தான். அந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இந்த நாட்டில் நான் இருக்கிறேன், நான் இப்போ நான் Modi யை கேள்வி கேட்கறதுனாலையோ அமித்ஷாவை கேள்வி கேட்கறதுனாலையோ இந்த சட்டத்திட்டங்களுக்கு எதிரானவன் கிடையாது. நான் கேள்வி கேட்பது மக்கள் நலனுக்காக, இந்த நாட்டோட நலனுக்காக. ஆனா அங்க எப்படி இருக்கிறாங்க? சட்டத்திட்டங்களுக்கு எதிராக அங்க குடியிருக்கிறாங்க. அது முற்றிலுமாக கண்டிக்கத்தக்கது. ஒருபோதும் makkal paarvai இதை வரவேற்காது. ஒண்ணு. சரி, இப்படி நாடு கடத்தப்படக்கூடிய இந்த சம்பவம் நிகழுது இல்ல, முதல் உலகப் போர் இரண்டாம் உலகப் போர்ல நடந்த அந்த சூழலை அந்த ட்ரம்ப் கையாளுறார் அப்படிங்கிற கேள்வியும் ச சமூக வலைதளங்கள்ல என்ன பல தோழர்களை எழுப்புறாங்க. இப்ப இருக்கக்கூடிய நவநாகரிக உலகத்துல நாடு கடத்தப்படக்கூடிய மனிதர்களை இவ்வளவு கீழ்த்தரமாக கையாளுறதா? சரி, இப்படி நாடு கடத்தப்படக்கூடிய மற்ற நாட்டு நபர்களை அந்த அந்தந்த நாட்டை சேர்ந்த அரசு நிறுவனங்களை சார்ந்த ஆட்கள் எவ்வளவு சரியான முறையில அமெரிக்காவை அணுகுறாங்க, இந்தியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இப்ப நூத்தி நூத்தி நாலு பேர் வந்துட்டாங்களே, அடுத்து அடுத்து வந்துட்டே இருப்பாங்களே, ஒட்டுமொத்தமா பேர் பதினெட்டாயிரம் பேர் கணக்கு வச்சுட்டான். உறுதி செய்யப்பட்ட பதினெட்டாயிரம் பேர் உறுதி செய்யப்பட்ட அந்த பதினெட்டாயிரம் பேர் இதே மாதிரி வந்துட்டாங்கன்னா இந்தியா கம்முன்னு இருக்குமா? இப்போ அவங்க வந்தாங்கன்னா இங்க சமூக பொருளாதாரம் அங்க கேட்டு போகும், சீர்குலைக்கப்படும், இங்க பெரிய அச்சம் இருக்குன்றதை தாண்டி அவர்களும் ஒரு மனிதர்கள், அவனு ஹியூமன் பீ, அவனுக்கான மரியாதையை ஒவ்வொரு நாடும் தரணும், ஒவ்வொரு மனிதனும் தரணும். அங்கிருந்து அனுப்பக்கூடிய அமெரிக்காவும் அதை தரல, இங்க வந்து இறங்கும் போது இந்த நாட்டு அரசும் அவங்களுக்கு அதை தரலன்னும் போது அப்போ நீங்க அவங்களை என்னவா பாக்குறீங்க அப்படின்றது ஒண்ணு கேள்வி எழுப்புறதில்ல. குற்றவாளியாக இருந்தாலும் அவன் தரப்பு நியாயத்தை சொல்வதற்கான வழிவகை அரசமைப்பு இடம் கொடுக்குது. ஆனா இந்த அரசமைப்பு வச்சிருக்கக்கூடிய இந்திய ஆட்சியாளர்கள் வரக்கூடிய மனிதர்களை எப்படி கேள்வியும் கேட்காம ஒண்ணும் கேட்காம ஏதோ ட்ரம்புக்கு ஆதரவாக வக்காலத்து வாங்கக்கூடியது போல இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கேடுகட்டத்தனமா இருக்கு. அமெரிக்கா எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு ஒரு பக்கம் சரியானதாக இருந்தாலும் கூட அவங்க கையாளக்கூடிய இந்த விஷயம் அப்படின்றது மனித குலத்துக்கு எதிரானது. அதை நம்ம ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது. கூடவே இந்திய ஆட்சியாளர்களையும்.